அனைவருக்கும் வணக்கம். வரும் நாட்களில் 108 சக்தி பீடங்களை பற்றிய காணொலியை தொடர்ந்து காணலாம். இன்றைய ஆலய தரிசனம் நிகழ்ச்சியில் காசியில் அமர்ந்திருக்கும் காசி விசாலாட்சி அம்மனை பற்றிய காணொலியை காணலாம். காசி விசாலாட்சிஅம்மன் ஆலயம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. விசாலாட்சி என்றால் விசாலமான கண்களை கொண்டவள் என்று பொருள். அம்பாள் தன் விசாலமான கண்களால் இவ்வுலகையே அன்புடன் காத்து வருகிறாள். இக்கோயில் 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகும். பார்வதியம்மன் கண் விழுந்த இடத்தில் இக்கோயில் உருவானது. 5 தேவர்களையும் 5 தேவிகளையும் கொண்ட ஒரே ஸ்தலம் என்பதால் இக்கோயிலுக்கு பஞ்சலிங்க ஆலயம் என்ற பெயரும் உண்டு. அம்பாள் சன்னதியின் நுழைவாயில் மிகவும் சிறியதாகும். கடவுள் முன் மக்கள் அனைவரும் தாழ்ந்தவர்கள் என்பதை உணர்த்துவதற்காக இக்கோயில் இவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது. அம்மனை வழிபடுவதற்கு முன் இக்கோயிலின் அருகில் அமைந்துள்ள புனித கங்கையில் நீராடிவிட்டு செல்வது வழக்கம். சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம், நவராத்திரி மற்றும் தீபாவளி பண்டிகை இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பண்டிகை நாட்களில் கன்னி பெண்கள் கங்கை நதியில் நீராடிவிட்டு முறைப்படி விரதமிருந்து இக்கோவிலில் வழிபட்டால் திருமணம் கைகூடும். மற்றும் பக்தர்கள் இங்குள்ள தீர்த்தக்கரையில் தான் முன்னோருக்கு பிதுர் தர்ப்பணம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்தலாம். முன்னர் காசி விஸ்வநாதர் கோவிலில் விசாலாட்சிக்கு என தனி சன்னதி இல்லை. விசாலாட்சி மற்றும் அன்னபூரணி ஆகிய தேவியர் இருவரும் காசி விஸ்வநாதருடைய லிங்கத்தில் ஐக்கியமானவர்கள் என்பது நம்பிக்கை. ஆகையால் தனி கோயில்கள் இல்லை. பின்னர் அன்னபூரணி கோயில் 18ஆம் நூற்றாண்டில் பேஷ்வா பாஜிராவால் கட்டப்பெற்றது. விசாலாட்சிக்கு தனி கோவில் வேண்டுமென்று எண்ணிய தமிழர்களான நாட்டுக்கோட்டை நகரத்தார் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு அருகே கிபி 1893 ஒரு இடம் வாங்கி புதியதோர் கோயிலை கட்டி விசாலாட்சியை பிரதிஷ்டை செய்தனர். பின்னர் கிபி 1908 கோவிலை விரிவுபடுத்தி உற்சவ மண்டபம், மடப்பள்ளி ஆகியவற்றை உருவாக்கி விநாயகர், தண்டாயுதபாணி, நவகிரகங்கள் ஆகிய பரிவார தெய்வங்களை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்துள்ளனர். இதை உறுதி செய்யும் வகையில் கோவிலில் தமிழில் கல்வெட்டுகள் உள்ளன. வட இந்திய மற்றும் தென்னிந்திய கோயிற்கலை பாணியில் இணைந்து இக்கோயிலை வடிவமைத்துள்ளனர். மேலும் இங்கு விஸ்வநாதருக்கு தனி சன்னதி உள்ளது. விசாலாட்சிக்கு உற்சவ மூர்த்தியும் வாகனங்களும் தங்கம் மற்றும் வெள்ளி அங்கிகளும் ஆபரணங்களும் உள்ளன. விசாலாட்சி திருவுருவம் தமிழ்நாட்டில் செய்யப்பெற்றமையால் தமிழ்நாட்டு பாணியில் அழகுற உள்ளது. காசி விசாலாட்சியின் பெயர் மதுரை மீனாட்சி மற்றும் காஞ்சி காமாட்சியுடன் ஒப்பிட்டு பார்க்கப்படுகிறது.
காசிக்கு சென்று நாமும் அன்னையின் தரிசனத்தை பெறுவோமாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.